ரெகுலராக குபேர பூஜை, லட்சுமி பூஜை பண்ணுறவங்களுக்கான ஸ்பெஷல் காம்போ சுதர்ஷன காம்போ. வெள்ளி சுதர்ஷன சக்கரம் ஒன்று, லக்ஷ்மி எந்திரம், சுதர்சன எந்திரம், காப்பர் மாலில் கையில் இருக்க சுதர்ஷன சக்கரம் மாதிரியே இருக்க சுதர்ஷன சங்கு எங்கேயுமே பார்க்க முடியாது உங்களால்.
ரெண்டு எந்திரம்.
அது கருமஞ்சள், ஒற்றைக்கண் தேங்காய், ஏழு குபேர காயின்ஸ், நினைத்ததை நினைத்தபடி நடத்தி கொடுக்கும் வலம்புரிக்காய், இடம்புரிக்காய், குன்றின் மணிகள், கோமதி சக்கரம், நகுநாரியல், சோழிகள், குன்றின் மணிகள், நவரத்தினங்கள், வலம்புரி சங்கு ஒன்று. இதில் முக்கியமான காம்போ ஒன்று நாங்கள் சேர்த்திருக்கோம். ஆயிரம் வருடங்கள் ஆனாலும் உயிர் துடிப்போடு இருக்க சஞ்சீவி மூலிகை. உங்களோட பிரார்த்தனைகளோட பலனையும் பணப்பெட்டிகளை வைக்கிறது ரொம்ப பலன் கொடுக்கும். அபூர்வமான மூலிகை எப்படி செயல்படுதுங்கிறதையும் வீடியோவில் காமிச்சிருக்கோம், செக் பண்ணுங்கள். காய்ந்து சருகாக ஆன பிறகும் சஞ்சீவி உயிர் துடிப்போடையே இருக்கும். ஒரு துளி ஜலம் பட்டோன்னே அதோட உயிர் துடிப்பு வெளிப்படும். உங்களோட பணப்பெட்டி, பீரோ, உடம்பு சரியில்லாதவங்க தாயத்தை அணிந்து கொள்வது, உங்களோட பூஜையில் வைக்கிறது எப்போவுமே உயிர் துடிப்போடு இருக்குங்கிறது நம்பிக்கை. இயற்கை நமக்கு அளிச்சிருக்க பெரிய நன்கொடைன்னு சொல்லலாம் இந்த சஞ்சீவி மூலிகை. உயிர் காக்கும் மூலிகைன்னு பேர். இது இந்த காம்போவோட சேரும் போது பல மடங்கு வெற்றிகள் நம்மை தேடி வரும் என்பது நம்பிக்கை. இந்த காம்போ வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு சுதர்சனம்னு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிங்கன்னா இதுக்கான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். நீங்கள் வீட்லேயுமே சஞ்சீவியை செக் பண்ணிக்கலாம். இதில் இருக்க ஃபுல் செட்டும் உங்களுக்கு கிடைக்கும். நற்பவி.